வீட்ல இருக்கிற பொருளை வச்ச யம்மியா நம்ம டம்மிய ஹாப்பி பண்ண சுகன்ஸ் ஹோம்ல சூப்பர் டூப்பரான 10 நிமிஷத்துல பண்ணக்கூடிய தோசையும் சட்னியும். ஒரு கிண்ணி பொரி, அரை கிண்ணி வெள்ளை ரவை, அரை டம்ளர் புளிச்ச தயிர், ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து மைய அரைச்சு கூடவே உப்பு, துருவின பூசணியை சேர்த்து 5 நிமிஷம் ஊறுற கேப்ல சட்டுன்னு சட்னி பண்ணலாம். பள பளன்னு பழுத்த தக்காளி ஒண்ணு, 2 மிளகா, ஒரு கொத்து மல்லித்தலை, ஒரு கில்லு புளி, ஒரு கிண்ணி வறுத்த நடக்கடலை கூடவே உப்பு சேர்த்து அரைச்சு தாளிச்சு கொட்டினா இன்ஸ்டன்ட் சட்னி தயார். மிதமான சூட்ல இருக்கிற கல்லுல பட்டு போல மாவை ஊத்தி அலேக்கா அதை பரப்பி எண்ணெயோ நெய்யோ ஊத்தி புரட்டி போட்டு எடுத்தா பூசணி தோசை தயார். எங்க சின்ன வயசுல கடைக்கெல்லாம் போக சொல்லி காசு கொடுப்பாங்க. மிச்ச காசு எவ்வளவு இருந்தாலும் சரி அது நமக்கு கமிஷன். அப்படி சிறுக சிறுக சேர்த்து எங்களுக்கு பிடிச்சதை வாங்குவோம். ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க கிட்ட அந்த சேமிப்பு பழக்கம் கொஞ்சம் கம்மியான மாதிரி தான் தோணுது. ஒவ்வொரு பைசாவும் சிறுக சிறுக சேர்க்கும் போது அதோட மதிப்பு தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்குவாங்க. இத பத்தி உங்க அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.